சினிமாவிலிருந்து வந்த நபர்கள் தான் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு அரசியலை மாற்றிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள். புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அது எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ விஜயகாந்தோ எல்லாருமே அப்படின்னும் பொழுது ஒட்டுமொத்தமாக சேர்ந்து இவருடைய ஒட்டுமொத்த கவனமும் பார்வையும் விஜய் மீது தான் இருக்கும். இந்த ஆளை முடிச்சு விடணும், அவ்வளோதான். விஜய் வந்து வந்துடக்கூடாது. நீ நானும் மாறி மாறி வந்துக்கலாம், நம்ம என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், காம்ப்ரமைஸ் ஆகிக்கலாம்னும் பொழுது மக்களுக்கு இந்த தெளிவையும் புரிதலையும் விஜய் தான் களத்தில் இறங்கி புரிய வைக்கணும். ஏன்னா மக்களுக்கு வேடிக்கையான விஷயம் என்ன தெரியுமா? annamalai அடுத்த வந்து பிஎம் கேண்டிடேட்னு சொன்னாங்க. கரெக்டா? என்ன சொன்னாங்க தமிழில் சொல்லுங்க, நீங்கள் மக்களுக்கு தெரியட்டும். என்ன சொன்னாங்க annamalai யை சொல்லுங்க சார்.
சரி, நீங்க சொல்லுங்க.
பிரதமர் வேட்பாளர்னாங்க. யார் யார் சொன்னது? இந்த பக்கம் பாண்டே ஒரு பக்கம் பேசுறாரு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பாரிவேந்திர ஒரு பக்கம் பேசுறாரு. ரெண்டு பாப்பாவும் சேர்ந்துக்கிட்டு, கரெக்டுங்களா? annamalai தமிழ்நாட்டுக்குள்ளே வந்ததுக்கு பிறகு நீ ஒரு சம்பவம் செஞ்சிருக்க, அந்த சம்பவத்தினால அரசியல் மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. இல்லை இத்தனை அமைச்சர் பெருமக்கள் கைது செய்யப்பட்டிருக்கார்கள், டிஎம்கே ஃபைல்ஸ் 1 2 3 வெளியிட்டேன், எனக்கும் சுந்தர் சிக்கும் எந்த வித்தியாசம் இல்லை, அவர் அரண்மனை 1 2 3 வெளியிட்டார், நீ இப்போ டிஎம்கே ஃபைல்ஸ் 1 2 3 வெளியிட்டே தவிர நீ செஞ்ச தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கம் என்ன? அப்படி
annamalai இல்லாதப்போ அந்த பாஜகங்கிறது ஒரு பின்னடைவை சந்திக்காதா?
இல்லை இல்லை, நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்கனாக்கா அவர் வந்ததுக்கப்புறம் இளைஞர்கள் உள்ளே வந்துட்டாங்க, ஃபேன் பேஸ் உருவாயிருச்சு, எல்லாமே காசு கொடுத்து ஒரு இடத்துல ரூமில் உட்காந்து போட வச்சது. கிரவுண்டில் நீ என்ன செஞ்சு நீ சாதிச்சிட்ட? உங்ககிட்ட உச்சபட்சமான அதிகாரம் இருக்குது, பணம் இருக்குது, மேலே மோடி இருக்கிறாரு, இங்கே திமுகவை மிரட்டுற, இந்த பக்கம் அதிமுகவை மிரட்டுற, இவ்வளவும் செஞ்சோம், நீ கோயம்புத்தூரில் ஏன் தோற்று போன?
அதிமுகவுடைய பிளவுக்கு காரணமே annamalai அவர்கள் வந்து அதிமுக தலைவர்களை குறித்து பேசினது தான். அப்போ annamalai நகர்த்திட்டாங்கன்னா என்ன தலைவர் வேட்புமனு இந்த விஷயங்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எடப்பாடி போய் சந்திக்கிறாரு. அப்போ எடப்பாடியுடைய ஒரு ஜாக்பாட் தானே இது.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 72000 40619.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து Rawther அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். நான் வணக்கம்.
வணக்கண்ணா சார்.
பாஜக தலைவர் annamalai புதிய தலைவராக nainar nagendran தேர்வு செய்யப்பட இருக்கிறாரு. இந்த நிலையில் annamalai
இந்த நிலையில் annamalai முன்னாள் தலைவராக போகிறாரு, அதானே?
ஆமாம், இப்போ annamalai அவர்கள் சொல்லும்போது ஜனனம் நிகழ்ச்சியில் பேசும்போது சொல்கிறாரு, எனக்கு ஒரு நெருக்கடி இருந்துச்சு, இனிமேல் ஃப்ரீயாக வேலை செய்வேன், இனிமேல் எடுத்தோடனே எல்லா பாலும் சிக்ஸர் தான், இனிமேல் பக்குவமாக அடிக்கிறது எல்லாமே nainar nagendran பார்த்தோன்னே எல்லாத்தையும் அவர் பக்கம் திருப்பிடுவேன், இனிமேல் நேரடியாக எல்லாமே நான் அடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
வாங்க. ஆ ம்
இப்போ annamalai அவர்களுடைய அடுத்த அரசியல் நகர்வு என்னவாக இருக்கும்?
அடிக்க போறியா நடிக்க போறியா? நீ வந்ததுலேருந்து அதான் செஞ்சுக்கிட்டு இருக்க. என்ன அது வரைக்கும் நீ தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து அடிச்சிட்ட சொல்லு? annamalai தமிழ்நாட்டுக்குள்ளே வந்ததுக்கு பிறகு நீ ஒரு சம்பவம் செஞ்சிருக்க, அந்த சம்பவத்தினால அரசியல் மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. இல்லை இத்தனை அமைச்சர் பெருமக்கள் கைது செய்யப்பட்டிருக்கார்கள், டிஎம்கே ஃபைல்ஸ் 1 2 3 வெளியிட்டேன், எனக்கும் சுந்தர் சிக்கும் எந்த வித்தியாசம் இல்லை, அவர் அரண்மனை 1 2 3 வெளியிட்டார், நீ இப்போ டிஎம்கே ஃபைல்ஸ் 1 2 3 வெளியிட்டே தவிர நீ செஞ்ச தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கம் என்ன சொல்லுங்கள்? நீ வந்த பிறகு ஆடியோ வீடியோ கட்சியாக மாற்றினீங்க, அது உங்களுடைய ஒரு சாதனை. அதை தாண்டி வேறு என்ன செஞ்சீங்க?
ம்.
தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் வந்த பிறகு annamalai தன்னை வளர்த்துக்கிட்டீங்க பிரம்மாண்டமாக. அந்த கட்சியை யூஸ் பண்ணி பொருளாதார ரீதியாகவும் சரி உங்களுக்கான ஃப்ரேமுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேலை செஞ்சீங்களே தவிர எல்லாத்தையும் நீங்கள் வார் ரூமில் உட்காந்துக்கிட்டு இங்கே வந்து வலைதளங்கள் மூலமாக உங்கள் கட்சியை வளர்த்து கொண்டிருந்தீர்கள். ஒரு கூட்டத்தை கூட்டுவதற்கு ஆள் சேர்த்து திமுக என்ன மாதிரி செய்தோ அதே மாதிரி காசு கொடுத்து ஆளை கூப்பிட்டு போய் கூட்டினீங்களே தவிர நீங்கள் செஞ்ச இம்பேக்ட் என்ன? நீங்கள் annamalai பொறுப்பேற்ற பிறகு இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து 2 முறை எலெக்ஷன் நின்றுருக்க கரெக்டாக?
ம்.
நீ பிரம்மாண்டமான வளர்ச்சி பெற்றேன்டா, நீ எதுக்கு நீங்கள் வந்து அரவக்குறிச்சியில் தோத்த, கோயம்புத்தூரில் எதுக்கு தோத்த?
ம்.
அண்ணா எழுதி வச்சிங்கன்னா, அண்ணா எழுதி வச்சிங்கன்னா இதுக்கப்புறம் என்ன பாருன்னா கிழிக்குதுன்னா என்ன கிழிச்சிச்சு? நீ வந்து ஒரு முறை சட்டையை அவுத்து விட்டு பைத்தியக்கார மாதிரி சட்டையை அடிச்சுட்டு சுற்றிக்கிட்டு இருந்தீங்க. ரெண்டாவது முறை செருப்பு போடாமல் சுற்றுறேன்னு சுற்றிட்டு இருக்கீங்களே தவிர இம்பேக்ட் என்ன?
ம்.
அரசியலை பொறுத்த வரைக்கும் குரலி வித்தை காட்டுறவன் எவன் வேணாலும் காட்டலாம். திமுக காரன் அந்த குரலி வித்தையை நீ காட்டிட போகிற, அவங்க வாயிலே வடை சுடுறதுல வல்லவர்கள், புரியுதா?
ம்.
அப்படி பார்த்தாக்கா மோடிக்கும் இதுக்கும் பயங்கர காம்படிஷன் போகும். கிரவுண்டில் இறங்கி ஒரு வேலை செஞ்சோம், அந்த வேலை இவ்வளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்க சமூகத்திற்குள்ள அப்படின்னா என்ன?
இல்லை, annamalai வந்ததுக்கு அப்புறம் தான் கட்சி வெளியில் பரவலாக தெரியப்பட்டிருக்குது.
ம் ம்
நிறைய இளைஞர்கள் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. annamalaiக்கான ஒரு பெரிய ஃபேன் பேஸ் உருவானதுங்கிறது annamalai வந்ததுக்கு அப்புறம். அப்படிங்கும்போது இப்போ annamalai இல்லாதப்போ அந்த பாஜகங்கிறது ஒரு பின்னடைவை சந்திக்காதா?
அப்படிலாம் ஒரு ஊடக வேலை இருந்துக்கிட்டு நீங்களும் அதை நீங்கள் செஞ்ச வேலையை நம்புறீங்க பாருங்கள், அதான் எனக்கு கொஞ்சம் வேடிக்கையாக இருக்குது. அவர் வந்ததுக்கப்புறம் ஆனால் நம்புறீங்களே, இல்லை இல்லை, நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்கனாக்கா அவர் வந்ததுக்கப்புறம் இளைஞர்கள் உள்ளே வந்துட்டாங்க, ஃபேன் பேஸ் உருவாயிருக்கு, எல்லாமே காசு கொடுத்து ஒரு இடத்துல ரூமில் உட்காந்து போட வச்சது.
நான் கேள்வி தான் கேட்குறேன், அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன்.
கிரவுண்டில் நீ என்ன செஞ்சு நீ சாதிச்சிட்ட? உங்ககிட்ட உச்சபட்சமான அதிகாரம் இருக்குது, பணம் இருக்குது, மேலே மோடி இருக்கிறாரு, இங்கே திமுகவை மிரட்டுற, இந்த பக்கம் அதிமுகவை மிரட்டுற, இவ்வளவும் செஞ்சோம் நீ கோயம்புத்தூரில் ஏன் தோற்று போன? அப்போ ஏன் உன்னை மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கலை? சார், இதே குரலை வித்து இன்னொரு பக்கம் காட்டிக்கிட்டு இருந்தவர் தான் seeman, புரியுதுங்களா? ஒரு சரியான நேர்த்தியான அரசியலை எடுத்துக்கொண்டு போயிட்டு ஒரு இளைஞர்களை தன்வசப்படுத்தினார், அது உண்மை, அதை யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி தன்வசப்படுத்தி கொண்டு வந்துருக்கிறது. சமீப காலமாக பிஜேபியுடைய சாவாசம் உங்களுக்கு தேவையில்லாத வேலையை பேச வச்சுச்சு, தேவையில்லாத வேலை செஞ்சீங்க. அதனால தான் தொடர்ச்சியாக உங்களை இத்தனை ஆண்டு காலம் எலெக்ஷன் வந்து உங்களை புறக்கணிச்சா ஒரு கட்சியின் தலைவனாக ஒரு நபரை கூட உங்களை, அதாவது வெறும் சீமானை கூட வந்து மக்கள் அங்கீகரிக்காமல் போனதுக்கான காரணம் என்ன? சமூகத்தில் நீங்கள் வந்து அதான் சொல்கிறேன்ல, பேசுவது குரலி வித்தை காட்டுறதுலாம் ரெண்டாவது, கிரவுண்ட் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல. ஒரு தலைவனாய் ஒரு நபர் வெளியில் போனால் மக்கள் பேரன்பு கொண்டு நேசித்து வரணும், கூட்டம் கூடணும். திமுக இத்தனை வருஷம் என்ன சாதிச்சிங்க? இன்னமும் 200 ரூபாயும் ஒரு குவார்ட்ரு ஒரு பிரியாணி கூப்பிட்டு கேவலமாக ஆடு மாடு மாதிரி ஆட்களை கூப்பிட்டு வரையே தவிர ஒரு தலைவன் வெளியில் வந்தால் எப்படி மக்கள் பேரன்பு கொண்டு நேசிக்கிற அளவுக்கு நடந்துக்கணும்னு தெரியல.
ம்.
உங்கள்கிட்ட ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது, பணபலம் இருக்குது, இவ்வளவு இருந்தும் தொடர்ச்சியாக முட்டாள்தனமான ஆட்சி முறையை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு வந்து குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல்ன்றது ரொம்ப மோசமானது. அந்த காலத்தில் பொம்பளை பிள்ளைங்க குழந்தைங்க விளையாண்டுக்கிட்டு இருக்குன்னா பக்கத்து வீட்டில் உட்காந்துக்கிட்டு டிவி பார்க்கணுக்கிட்டு இருக்கும்பொழுது இன்றைக்கி அந்த சூழல் இல்லை.
இல்லை, இப்போ இல்லை, annamalai அவர்களுக்கு இப்போ தலைவர் பதவி நீக்கப்படுறாரு. இப்போ வேற இது, இப்போ அவருடைய அரசியல் தேசிய அளவில் என்னவாக இருக்கும்?
என்ன வேணா இருந்துட்டு போட்டு நமக்கு என்னங்க? டே, நீ ஏன் மண்ணுக்கு பிரயோஜனம் இல்லைன்னு தெரிஞ்சு போனதுக்கப்புறம் நீ என்னவா இருந்தா என்ன?
தமிழ்நாட்டில் அவருடைய பங்கு என்னவாக இருக்கும்?
நீ என்ன வரதா என்ன? இதில் வந்து வேடிக்கையான விஷயம் என்ன தெரியுமா?
ம்.
annamalai அடுத்த வந்து பிஎம் கேண்டிடேட்னு சொன்னாங்க. கரெக்டா?
பாண்டே.
என்ன சொன்னாங்க தமிழில் சொல்லுங்கள் நீங்கள், மக்களுக்கு தெரியட்டும்.
ம்.
என்ன சொன்னாங்க annamalai யை?
ம். சொல்லுங்க.
சொல்லுங்கள் சார்.
சரி, நீங்க சொல்லுங்க.
பிரதமர் வேட்பாளர்னாங்க. யார் யார் சொன்னது?
ம்.
இந்த பக்கம் பாண்டே ஒரு பக்கம் பேசுகிறாரு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பாரிவேந்திர ஒரு பக்கம் பேசுகிறாரு. ரெண்டு பாப்பாவும் சேர்ந்துக்கிட்டு, கரெக்டுங்களா? அதுங்க சொன்ன வேலை இவர் வந்து அடுத்த பிரதமரா. எங்கேயா? கைலாசத்துக்கு. நீ கைலாசத்துக்கு தான் பிரதமர் ஆக முடியும்.
ம்.
நல்லா யோசிச்சு பாருங்க. நித்யானந்தா செத்து போகிறேன்ற மாதிரியான செய்தி வந்தவொடனே இந்த ஆளை கொண்டு போய் அங்கே கொண்டு போய் விட்டலான்னு எவ்வளோ வெல் பிளான்டாக பேசியிருக்காங்கன்ட்டு. நீ தமிழ்நாட்டுக்குள்ளே பிரதமர் ஆகிறதுக்கான க்ரைட்டீரியா என்ன, ஏஜ் என்ன?
தமிழ்நாடா இந்தியாவா?
சரி, அதான் இந்தியாவில் நீ வந்து பிரதமர் ஆகணுனாக்கா நீ தமிழ்நாட்டுக்குள்ளேருந்து ஒருத்தன் போகிறவனை முதல்ல இந்தியாவில் உன்னை பிரதமர் ஆக விட்டுருவாங்களான்னு ஒன்று இருக்குது. உன் பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஸே முதல்ல விடுமா? ஒன்று. ரெண்டாவது அதுக்கான ஏஜ் க்ரைட்டீரியான்னு என்ன இருக்குது, அது ரெண்டு இருக்குது.
ம்.
ரெண்டாவது நீ எத்தனை முறை முதலமைச்சராக வந்து என்ன செஞ்சிருக்கேன்னு ஒன்று இருக்குல்ல. ஒன்றுமே இல்லாமல் உருட்டுறதுக்குன்னு நீ இஷ்டத்துக்கு ஆளாளுக்கு உருட்டுறாங்கன்னா நீ annamalai மறுபடியும் எந்த பதவி கொடுத்தாலும் யாருக்கு என்ன பிரயோஜனம்?
ம்.
நான் கேட்குறேன், எல் முருகனுக்கு இன்றைக்கி பதவி கொடுத்துருக்காங்களே, என்ன தமிழ்நாட்டுக்கு நமக்கு என்ன பிரயோஜனம்? ஊடகத்தை மிரட்டுவதற்கு நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க. இன்றைக்கி வந்து திமுக எம்பி உட்காந்து எழுதி கொடுக்குறான், இந்த கேள்வி மட்டும் கேளுண்டு.
ம்.
அதை தவிர்த்து கேட்டதுக்கு கோவப்படுறாப்புல ப்ரெஸ் மீட்டில், தெரியுமா உங்களுக்கு?
ம். கல்யாண சுந்தரம்.
கனிமொழிகிட்ட வந்து இந்த மாதிரி வந்து துரைமுருகன் பேசி வச்சிருக்கிறாரு, சாரி பொன்முடி பேசி வச்சிருக்காரு பெண்களை குறித்து அப்படின்னு கேள்வி எழுப்புங்கிறானா, அதை மட்டும் கேட்க மாட்றாங்க. போகிற போக்கில் கடைசியாக எந்திரிச்சதுக்கப்புறம் வருது. எதை முதல்ல கேட்கணும், எந்த நெருக்கடி ஏற்படுத்தணும்னு தெரியல. எடப்பாடி தெரியும், அதை சொன்னார்ல. இனி எடப்பாடி அதையும் சொல்ல முடியாது.
ம்.
பிஜேபி முன்னாடி வரதுக்கு முன்னாடி இந்த கேள்வியெல்லாம் வந்து திமுக பார்த்து கேட்டிங்களா அப்படின்னு கேட்டார். இன்றைக்கி வந்து இந்த கேள்வி இனி வந்து எடப்பாடியை நோக்கி எழும். நல்லா யோசிச்சு பாருங்கள். ப்ரெஸ் மீட்டில் மற்ற எல்லாம் பேசிட்டாங்க. annamalai ஒரு பக்கம் பேசிட்டார், இந்த பக்கம் நயினார் பேசிட்டார், அமித்ஷா பேசிட்டார்.
ம்.
இன்ன வரைக்கும் அவர் வாய் திறக்கல எடப்பாடி.
சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதான் அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பண்ணுது.
ம்
அமித்ஷா வந்து தமிழ்நாட்டில் எடப்பாடி தலைமையிலான அதிமுக தலைமையிலான கூட்டணி, இந்திய அளவில் மோடி தலைமையிலான கூட்டணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்
இது குறித்து இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் எடப்பாடி எதுவுமே சொல்லலையே, எப்படி புரிஞ்சுக்கிறது அதை?
ம் எப்படி சொல்ல முடியும்? ஆமாங்க, எங்களை மிரட்டினாங்கன்னு அடிபணிஞ்சு போயிட்டேன்னு சொல்லுவீங்களா? இல்லை சிறுபான்மைக்கு நான் வந்து மறுபடியும் வந்து ஆமாம் நான் அந்த பக்கம் பிஜேபியோட போக மாட்டேன்னு சொல்லிட்டு நான் வந்து பொய்யான வாக்குறுதி கொடுத்தேன், நான் ஜெயலலிதா கிடையாது, தைரியமாக நிற்கிறதுக்குன்னு சொல்லுவீங்களா? என்னன்னு சொல்ல முடியும் அவரால்?
ம்.
மக்களே என்னை மன்னித்து விடுங்கள், இனி ஒருபோதும் பிஜேபியோட கூட்டணி இல்லை சொன்னாங்களா?
இல்லை, எடப்பாடியுடைய நிபந்தனையாக சொல்லப்பட்டது annamalai அவர்களை பதவியிலே நீக்கணும் அப்படின்றது தான். இப்போ அதை வந்து எடப்பாடி நினச்ச சாதிச்சிட்டாருன்னு தானே பார்க்குறோம், புரிஞ்சுக்கலாம்ல.
அதிமுக ஒருபோதும் பிஜேபியோட கூட்டணி போகாது, சிறுபான்மை மக்கள் என்னை நம்புங்கள் சொன்னியா இல்லையா? நீ அப்படி சொல்லி உறுதிமொழி கொடுத்ததுனால தான் எஸ்டிபிஐ உங்ககிட்ட வந்துச்சு.
ம். அதிமுகவுடைய பிளவுக்கு காரணமே annamalai அவர்கள் வந்து அதிமுக தலைவர்களை குறித்து பேசினது தான். அப்போ annamalai நகர்த்திட்டாங்கன்னா என்ன, தலைவர் வேட்புமனு இந்த விஷயங்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எடப்பாடி போய் சந்திக்கிறாரு. அப்போ எடப்பாடியுடைய ஒரு ஜாக்பாட் தானே இது.
நான் திரும்ப உங்களுக்கு சொல்கிறது புரியலையா? ஜெயலலிதா மாதிரி ஸ்டெப்பனாக நிற்கக்கூடிய தலைவராக நீங்கள் இல்லாமல் போயிட்டீங்க. மோடியா லேடியான்னு கேட்டாங்களா?
ம்.
உன்னால் கேட்க முடிஞ்சா?
ம்.
ஏன் கேட்க முடியல? எங்கே சிக்கல் இருக்குது உங்களுக்கு புரியுதா?
ம்.
மோடியா லேடியான்னு கேட்ட பிறகு ஜெயலலிதாவோட நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுல?
ம்.
என்னவா இருந்துச்சு?
எத்தனை வருஷம் ஜெயிலுக்கு போனாங்க? புரிஞ்சா உங்களுக்கு பிஜேபி எப்படி கையாண்டாங்கன்னு? இப்போ அதே தான் எடப்பாடிக்கு நடக்கும். கொடநாடு வழக்கை பற்றி மறுபடியும் அவன் தோண்டி கை வச்சானா எடப்பாடி எங்கே இருப்பார்? உள்ளே இருப்பார். ஏற்கனவே செங்கோட்டையன் ஒரு பக்கம் முறுக்கிட்டு இருக்கிறாப்புல, எஸ்பி வேலுமணி ஒரு பக்கம், அந்த பக்கம் இந்த பக்கம் மாறி மாறி போயிட்டு இருக்காங்கன்னும் பொழுது இந்த கூட்டணி கணக்குகள் வந்து சரி வந்து அழகாக வந்து ரொம்ப மகிழ்ந்து போய் நெகிழ்ந்து போயெல்லாம் போல மிரட்டப்பட்டிருக்காரு, அடிபணிஞ்சு போயிருக்காருன்னும் பொழுது எடப்பாடி இனிமேல் என்ன சொல்லுவீங்க?
ம்
சிறுபான்மை மக்களை எங்களை நம்புங்கன்னு சொன்னாக்க இனி ஜென்மத்துக்கு எடப்பாடியை வந்து நம்புவாங்களா? இது எடப்பாடின்னு தனிப்பட்ட நபரை நம்பாமல் போன விஷயம் கிடையாது. இனி அதிமுகவே வந்து வேற ஒரு கட்சியாக தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. பிஜேபியின் பிம்பமாக தான் அதிமுக பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் இவர் தன் கட்சியை அடமானம் வைத்தது இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு மோசமான ஒரு நிலைக்கு கொண்டு போய் விட்டுட்டார். இப்போ அப்படின்ட்டு இருக்கும் பொழுது இனி என்ன நடக்கணும்?
ம்.
மக்களுக்கு சமரசம் இல்லாமல் பிளவுவாத அரசியல் செய்யாமல், மத ரீதியாக நம்மளை துண்டாடாமல், உணவுலேயோ வழிபாட்டு முறையிலேயோ அந்த கலாச்சாரத்தில் கை வைக்காத ஒரு நல்ல அரசாங்கம் உருவாகணும்னாக்கா பிஜேபி அதான் செய்யுது, திமுக தான் செய்யுது, அதிமுக நீ அது கூட போயிட்டு அப்போ நீங்கள் ரெண்டு பேரில் எவன் ஜெயிச்சாலும் என்ன செய்வீங்க? இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஒரு விஷயம் இருக்குல்ல.
சார், இப்போ nainar nagendran அவர்களை பாஜக தலைவராக கொண்டு வர்றது மூலயமா என்ன என்ன தாக்கத்தை இங்கே ஏற்படுத்தணும், அதோடைய அரசியல் காரணம் என்ன?
ம் ம் எடப்பாடி நயினாரும் சேர்ந்து நல்லா உட்காந்து சாப்பிடுவாங்க, வேறு என்ன செய்ய போகிறாங்க பெருசாக? விருந்துக்கு நயினார் அதிமுகக்காரு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
நயினாரை எதுக்கு தேர்வு செஞ்சுருக்காங்க?
சுமூகமாக போகும். அதான் சொல்லல, ரெண்டு பேரும் அழகாக உட்காந்து ஒன்றா சாப்பிட்டுக்கலாம், கேரம் போர்டு விளையாடிக்கலாம், ஏதாவது வந்து நம்ம கூட்டணி குறித்து பேசிக்கலாம், ரைடு வராமல் பார்த்துக்கலாம், அடுத்து நம்ம ஜெயிச்சோன்னே எப்படி சம்பாதிக்கலாம் பார்க்கலாம், யாரை தூக்கி உள்ளே வைக்கலாம், நமக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடிய. இப்போ சீமானை தொடவே மாட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? சீமானை தொடவே தொடாது பிஜேபி. அதான் நானும் நீயும் வேற இல்லைடா அண்ணன் தம்பிடான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க இல்லை. அப்போ உங்களுக்கு தெரியுதா? அப்போ யாரும் அடிப்பாங்க எல்லாரும் சேர்ந்து?
ம்
விஜய்னு ஒரு தனி ஆளை மட்டும் தான் அடிப்பாங்க. ஒன்று நீ ஆட்சி செய்யலை, நான் ஆட்சி செய்கிறேன். புதுசாக ஒரு ஆளை வந்து அரசியலுக்குள்ளே வளர விட்டோம்னா, கொண்டு வந்தோம்னா அது பெரிய பேராபத்தாய் முடியும். சினிமாவிலிருந்து வந்த நபர்கள் தான் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு அரசியலை மாற்றிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள். புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அது எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ விஜயகாந்தோ எல்லாருமே அப்படின்னும் பொழுது ஒட்டுமொத்தமாக சேர்ந்து இவருடைய ஒட்டுமொத்த கவனமும் பார்வையும் விஜய் மீது தான் இருக்கும்.
ம்
இந்த ஆளை முடிச்சு விடணும், அவ்வளோதான். விஜய் வந்து வந்துடக்கூடாது. நீ நானும் மாறி மாறி வந்துக்கலாம், நம்ம என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், காம்ப்ரமைஸ் ஆகிக்கலாம்னும் பொழுது மக்களுக்கு இந்த தெளிவையும் புரிதலையும் விஜய் தான் களத்தில் இறங்கி புரிய வைக்கணும்.
ம்
ஏன்னா மக்களுக்கு இது தெரியும்.
ம் ம்
நான் முன்பே சொன்னதான், ஒருத்தனுக்கு அறிவு பசி இருக்கும்போது கல்வியை தேடுவான், ஒருத்தனுக்கு வந்து அரசியல் பசி இருந்தால் நல்ல தலைவனை தேடுவான், அடுத்த வேளை உணவு இல்லாமல் வயிற்று பசியோடு இருக்கக்கூடிய மக்கள் எதை தேடுவான்?
ம்
சோறை தான் தேடுவான். அவனுக்கு அதுதான் இன்றைக்கு அத்தியாவசியமான பிரச்சனை. அதுக்காகத்தான் 70 வருஷமாக வறுமையை ஒழிக்காமல் இந்த மக்களை அடிமைப்படுத்தி இன்னமும் 1000 ரூபா கொடுக்குற மாதிரியும் காலையில் போனோன்னே பிள்ளைங்களுக்கு சோறு போடுற மாதிரியும் ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து வச்சிருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்
இதில் வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து இட்லி சாப்பிட்ட கதை சொல்லிட்டாருன்னா அதை வந்து வச்சு திமுக எல்லாமே ஒரு அஜெண்டா செட் பண்ணி கேவலப்படுத்துகிறாங்க. எஸ்.ஏ. சந்திரசேகர் கல்யாணத்துக்கு போனார், கல் மாதிரி இருந்துச்சு இட்லி, அதை அவர் சாப்பிட்டாரு, ஒரு பொதுச்செயலாளர் பேச வேண்டிய பேச்சான்னு கேட்குறானுங்க.
ம்
ஏன்டா அவர் எதை சொன்னார்னு ஒன்று புரிஞ்சா அவனுக்கு? ஸ்டாலின் வந்து உட்காந்தார், குழந்தைகளோடு காலை உணவு திட்டம் கொடுக்கும்போது சாப்பிட்ற மாதிரி, கடைசி வரைக்கும் ஒரு வாய் கூட சாப்பிடல தெரியுமா உங்களுக்கு?
ம்
ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ற மாதிரி கொண்டு போயிட்டு பிள்ளைகள் 2 வாய் தான் உணவு சாப்பிட்ருக்கோம், அதே சாப்பாட்டில் கை கழுவுனார்.
அந்த குழந்தைகள் பேரதிர்ச்சியோடு பார்த்துச்சு. நீ கம்முனாவது எழுந்துச்சு போயிருக்கலாம், புரியுதுங்களா?
ம் ம்
அப்போது தன்னை நம்பி ஒருத்தன் கூப்பிட்ருக்கான், அவன் ரொம்ப ஏழ்மையாக இருந்தாலும் அவனுடைய பொருளாதார சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு உணவு கொடுக்குறான பொழுது அவனை கஷ்டப்படுத்தாமல் அவன் மனசு நோகாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு சாப்பிட்டார்ல, அதைத்தான் மென்ஷன் பண்ணுறாங்க.
ம்
இந்த வேலையை ஒரு அரசியல் தலைவனாக யார் செய்வார்னா திருமா செய்வார். ஒருத்தன் வந்து ஆட்டோ ஓட்டுற நபராக இருந்தாலும் ஒரு சட்டை கருப்பு என்ன கிளிப்பச்சை சிவப்புன்னு எதை வாங்கி கொடுத்தாலும் அவன் சந்தோஷப்படணும்னு போடுவார்.
ம்
அரசியல் தலைவர்கள் அப்படி இருக்கணும். இன்றைக்கி திருமா அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு திமுக கூட்டணியில் நீடிக்கவே முடியாது. இன்றைக்கி களம் வேறு வேறு மாதிரி போயிட்டுருக்கு.
ம்
முழுக்க முழுக்க சாதிய பின்பலத்தில் அடித்து நம்மளை நசுக்கக்கூடிய வேலைத்தான் திமுக பிஜேபியும் பார்க்கணும் பொழுது இன்னும் ஒரு வருடம் இருக்குது.
சரி, இப்போ முதல்ல தமிழக வெற்றி கழகம் வந்து ஏற்கனவே 2ஆம் ஆண்டு தொடக்க நிகழ்விலேயே அந்த பூத் கமிட்டி மாநாட்டை நாங்கள் வந்து பிரம்மாண்டமாக நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
இப்போ அது ஒன்றாக திட்டமிட்டு போய் அஞ்சாக பிரித்து நடத்துவதற்கு என்ன காரணம்? இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம்?
அஞ்சா நடத்தினா என்ன, 50 நடத்தினா உங்களுக்கு என்ன? நடத்துகிற அளவுக்கு அவங்களுக்கு தகுதி இருக்குது, நடத்துகிற அளவுக்கு தொண்டர்கள் இருக்கிறாங்க, நடத்துகிறாங்க, அவ்வளோதான்.
இல்லை, பிரம்மாண்டமாக பூத் கமிட்டி மாநாட்டில் வச்சு எல்லாரையும் ஒருங்கிணைச்சு பண்ணுவோம்னு சொன்னாங்க.
ம்
இப்போ திடீர்னு 5 மண்டலமாக பிரித்து நடத்துகிறாங்களே, என்ன காரணம்னு கேட்குறேன்.
அதிமுக வெளியில் போய் பிஜேபியோட சேர்ந்துருச்சு. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளை ஸ்ட்ராங் பண்ணணும். எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க? கொங்கு மண்டலம், கோயம்புத்தூர். ஏற்கனவே பிஜேபியும் அதிமுகவும் அதை தன் கோட்டையாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே ரூட்டில் கை வச்சு அங்கேருந்து ஆரம்பிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸ்ப்ளிட் பண்ணு, அஞ்சா பிரி, ஒரே ஆள் முகமாக காட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், தூக்கி அடிச்சிருவான் திமுகவோ அதிமுகவோ பிஜேபியோ சேர்ந்து அவனை காலி பண்ணிடும்.
ம்
விஜய் கட்சியில் எவன் பெரிய ஆளுன்னு பார்க்கும். ஏற்கனவே உளவுத்துறையை வச்சு இந்த வேலை தான் இப்போ செய்ய சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
ஏற்கனவே மாநாடு கூப்பிட்டு வந்த ஆள்லேருந்து லிஸ்ட்லாம் எடுத்தாங்க, உங்களுக்கு தெரியும். அப்போது 5 பேராக பிரித்து 5 தலைவனாக போடும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே அதோடைய கூடுதல் பலமாக மாறும். அப்போது ஒரு கட்சி எந்த மாதிரி கட்டமைப்புக்குள்ளே கொண்டு போகணுன்ற வேலையை அவர் பார்க்குறாரு.
ம்
பார்க்கட்டும், நல்லது தானே. கிரவுண்டில் அதை திரும்பவும் சொல்கிறேன், கிரவுண்டில் உங்களுடைய ஒர்க்கு நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு விஜய் அவர்களுக்கு.
ம்
கிரவுண்டில் அவருடைய ஒர்க்கு வந்து கொஞ்சம் சுணக்கமாச்சுனாலோ இல்லை நீங்கள் வந்து மத்திய அரசை பார்த்து பயந்தீங்கனாலோ வேலைக்கு ஆகாது. அதுக்கப்புறம் எல்லாரும் உங்களை தேர்ந்தெடுத்து ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க கூட அது ஒரு பின்னாடி வரைஞ்சிருவான்.
ம்
ஆனால் அதில் வந்து சமரசம் இல்லாமல் இறங்குவார். ஏன்னா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உச்சபட்சமாக நடித்து உச்சபட்சமாக பணம் பெற்றதெல்லாம் விட்டுட்டு வராருன்னும் பொழுது சித்தாந்த ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் நோக்கம் ரீதியாகவும் தெளிவாக இருக்கும் பொழுது தேவையில்லாமல் அதிமுக பிஜேபியோட போய் இப்போ அடி வாங்க போகுது. இதுதான் நடக்க போகுது. நீங்கள் பாருங்கள், வேறு என்ன நடக்கும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி ராசன்.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.